வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் மாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு இருபத்தி எட்டு, கரணம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. திதி இன்று அதிகாலை நான்கு இருபத்தி இரண்டு வரை ஷஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை பதினொன்று பதினான்கு வரை விசாகம், பின்பு அனுஷம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் ரேவதி அஸ்வினி. மேஷராசி நேயர்களே, விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எதிர்பார்த்த காரியங்களில் செலவுகள் அதிகமாகும். பணியில் நிதானம் தேவை. தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். அலைச்சல்கள் கூடும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி அனுசரித்து நடந்து கொள்ளவும். பரணி செலவுகள் கூடும். கிருத்திகை அலைச்சல்கள் கூடும். ரிஷபராசி நேயர்களே, உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் உண்டாகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மாற்றமான நிலை கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த தன்னம்பிக்கை அதிகமாகும். ஆர்வமான நிலை எதிலுமே அமையப் பெறுவீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். ஆற்றல் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை சந்தர்ப்பங்கள் கூடும். ரோஹிணி வளமான நாள். மிருகசிரீஷம் நெருக்கம் ஏற்படும். மிதுன ராசி நேயர்களே, பொருள் வரவுகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். மாற்றங்கள் கிடைக்கும். மனதிற்கு பிடித்தவர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி நிம்மதி உண்டாகும். ஆதாயங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் அனுகூலங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் கூடும். சுபிட்சங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசிரீஷம் தடைகள் தீரும். திருவாதிரை வருமானம் கூடும். புனர்பூசம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். கடகராசி நேயர்களே, நினைத்த காரியம் நிறைவேறும். பூர்வீக சொத்துக்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். அலைச்சல்களினால் நன்மையான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். புனர்பூசம் சுபிட்சங்கள் கூடும். பூசம் ஆர்வமான நாள். ஆயில்யம் மனக்கசப்புகள் நீங்கும்.
சிம்மராசி நேயர்களே, வயதானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். தடைகள் நீங்கும். சேமிப்புகள் அதிகமாகும். மற்ற ஊழியர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். புகழும் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகம் ஒத்துழைப்பான நாள். பூரம் தடைகள் தீரும். உத்திரம் ஆதரவுகள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். தேகநலன் சீராகும். நட்பு வட்டாரத்தின் மூலம் கௌரவங்கள் கூடும். பணியில் உள்ளவர்களுக்கு நிம்மதியான நிலை உண்டாகும். வயதானவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தன்னம்பிக்கை உண்டாகும். சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் தடைகள் தீரும். அஸ்தம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். சித்திரை அனுசரித்து நடந்து கொள்ளவும். துலாம் ராசி நேயர்களை, மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பண பரிவர்த்தனைகளில் பொறுமையுடன் செயல்படவும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் தீரும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். வளமான நிலை எதிலும் அமைய பெறுவீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை குழப்பங்கள் தீரும். சுவாதி கௌரவங்கள் மேலோங்கும். விசாகம் நிம்மதியான நாள். விருச்சிகராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படவும். மனதளவில் தன்னம்பிக்கை உண்டாகும். உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் தீரும். மற்ற ஊழியர்களிடம் பொறுமையுடன் செயல்படவும். சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் எதையும் மாற்றியமைத்துக் கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் வளமான நாள். அனுஷம் தடைகள் நீங்கும். கேட்டை நிதானம் தேவை. தனுசு ராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். திடீர் செலவுகள் ஏற்படும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. லாபங்கள் உண்டாகும். எதிர்பாராத அலைச்சல்கள் கூடும். உத்தியோகத்தில் மாற்றமான நிலை கிடைக்கும். சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பூராடம் வளமான நாள். உத்திராடம் மாற்றங்கள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, வீட்டின் ஆஸ் உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். பொன்பொருள் சேர்க்கைகள் உண்டாகும். பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலை கிடைக்கும். எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். தேகநலன் சீராகும். தொழிலில் மேன்மையான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திராடம் ஆசைகள் நிறைவேறும். திருவோணம் தடைகள் விலகும். அவிட்டம் மேன்மைகள் கூடும்.
கும்பராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். எதிலும் லாபங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் ஏற்படும். தேகநலன் சீராகும். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் மாற்றங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அவிட்டம் நெருக்கம் ஏற்படும். சதயம் ஆர்வமான நாள். பூரட்டாதி வளர்ச்சிகள் கூடும். மீனராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்திடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் தீரும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் அதிகமாகும். உழைப்பிற்கேற்ற கௌரவங்கள் கிடைக்கும். மனதளவில் நிம்மதி ஏற்படும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். பூரட்டாதி மனக்கசப்புகள் தீரும். உத்திரட்டாதி ஆதரவான நாள். ரேவதி பொறுமையுடன் செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.